ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சாரி, நடுவில் கொஞ்சம் கேப் வந்துடுச்சு. மனோசக்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு புத்தகம் மனோசக்தி. அதாவது நம்முடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த மகா சக்தியை நம்ம வந்து எழுப்பி விடுறது மூலமாக நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணி நம்மளுடைய அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய மகாசக்தியை வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மிகப்பெரிய, அதாவது வேர்ல்டில் வந்துட்டு எல்லாருமே தெரிஞ்ச ஒரு துறவின்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ஸோ இந்தியாவில் வந்து மோஸ்ட் பாப்புலரான ஒரு இதுவாக அவர். அவரை பற்றி பார்த்தோம். இப்போது நம்ம அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மனோசக்தி அப்படின்றத, அதாவது நம்ம மனசை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தி அடக்கி வைக்கணும்னு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி அடக்கி ஒரு முக சிந்தனையாக கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு ஒரே இதில் நிலை நிறுத்தி நம்ம வந்துட்டு இருக்கும்போது நம்மளோட மனசில் வந்துட்டு அந்த வலிமை, உறுதி இது மாதிரியான எல்லாமே சேர்ந்து வரும்போது நம்மளோட மனம் வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு மேலோங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கம் எது இருந்தாலுமே போயிடும். என்ன அதாவது நம்மளே திரும்பி பார்க்கும்போது ஓ இவ்வளோ இப்படி இருந்தோமா அப்படின்றத கூட நம்ம வந்து யோசிக்கிற மாதிரி வரும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது ஊருக்கு பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பேராவது அந்த மாதிரி இருப்பாங்க, இருபது பேர் தான். ஆனால் இப்போது அப்படியே ஆப்போசிட், ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே அது வேறு இதில் போயின்ட்டுருக்கோம். ஆனால் ஆனால் எல்லாருமே அது மாதிரி வந்து மாறலாம். அந்த பழைய ஒரு லைஃப் வந்துட்டு, ஏன்னா அந்த அந்த அவ்வளோ சந்தோஷம் அது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஃபோன் மூலமாக தான் இது கேட்குறோம், அது வேறு விஷயம். ஆனால் இது மாதிரி நல்ல விஷயத்த கூட யாருமே இப்போல்லாம் கேட்குறது கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. ஸோ நம்ம அது மாதிரியான அந்த நல்ல விஷயங்களை நம்ம பண்ணும்போது எல்லாமே நமக்கானதாக மாறும் அப்படின்றாங்க. அதாவது எல்லாமே நம்ம கைக்குள் வந்து அடங்குன்றாங்க. அதுக்குன்னு தேவையில்லாத இதுவெலாம் நம்ம ஆசைப்பட்டுட்டு எனக்கு இப்போவே எனக்கு இவ்வளோ வந்துடுமா, அப்போ அவ்வளோ வந்துடுமானா கண்டிப்பாக வராது. ஸோ நமக்கானதை நம்ம இது பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம போவோம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக நமக்கானது நம்மக்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர் வந்துட்டு சொல்கிறாங்க. மகாசக்தி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த மனித இது மானிட இதுவில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாருக்குள்ளேயும் வந்துட்டு இந்த மகா சக்தி வந்துட்டு ஒளிஞ்சிருக்குது. அந்த தெய்வீக காந்த சக்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு சிலர் வந்துட்டு பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்துட்டு அதாவது நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகே அப்படின்ற அந்த ஒரு அட்ராக்டிவ் இருக்கும், அவங்க பேசுகிறதுல அந்த ஒரு அட்ராக்டிவ் இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பேசியிருப்பாங்க. அங்கே ஒரு வார்த்தை இங்கே ஒரு வார்த்தை அந்த மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக நமக்கு வந்து மனசில் நில நிறைஞ்சு போய்டும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக பேசியிருப்பாங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அவங்க பேசுகிறது. அது எப்படி இது மாதிரி பேசியிருப்பாங்க, அந்த டைமிங் இது அதுதான் வந்துட்டு அந்த மகா சக்தி, அந்த காந்த சக்தி. ஸோ அவங்க அதாவது அவங்களோட பிறவிலே அந்த சக்தி வந்து அவங்களுக்குள்ளே வந்துட்டுருக்கும்.
அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் நமக்கு அந்த பிறவிலே நமக்கு இல்லைனாலும் நம்ம வந்துட்டு என்னென்னலாம் பண்ணோம்னா இந்த மகாசக்தின்றதை நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மகாசக்தியை நம்ம வெளியே கொண்டு வரலாம். இது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிறதுனால கண்டிப்பாக கொண்டு வரலாம். நம்மளோட அந்த சந்தோஷமான அந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழலாம். அந்த சந்தோஷமே வந்துட்டு வேறு. ஏன்னா தெய்வீக நிலையில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நிறைய மகான்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அதை ரொம்ப எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா சாய்பாபாலாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எல்லாமே கடவுள் சொல்கிறோம். அவங்களாமே இதே மாதிரி தான் மனித பிறவியில் இருந்தாங்க, கடவுளாக வந்து வாழ்ந்தாங்க. இன்றைக்கும் கடவுளாக தான் இருக்காங்க. எல்லா வீட்டு எல்லா நிறைய பேர் வீட்டுக்கு குல தெய்வமாகவும் இருக்கிறாங்க. ஸோ காரணம் இதுதான். அந்த அவங்களுக்குள்ளே இருந்த அந்த இது வந்து தூண்டி அவங்க அவ்வளோ சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருந்தாங்க. எல்லாருக்கும் நல்லதும் செஞ்சாங்க. அதாவது பிறருக்கு வந்துட்டு நல்லது செய்கிறவங்க வந்துட்டு அந்த சக்தி இன்னும் மேலோங்கி மூல மேலோங்கி வரும். அது இல்லாமல் தனக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அவன் இன்னொருத்தனை அழிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிலாம் நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த சக்தின்றது அவனுக்கே வேலை செய்யாமல் அவனுக்கு அகைன்ஸ்டாக தான் மாறி நிற்கும். அதை விட சின்ன சின்ன இது செஞ்சுக்கிட்டு கூட இருக்கவங்களையும் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா அது வந்து நம்மளோட மனசு, அந்த மனசுக்கு வந்துட்டு எந்த கெட்டதுமே தெரியவே தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்ல விஷயம் மட்டும்தான் அதுக்கு தெரியும். ஸோ அந்த நல்லதை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு நம்ம போகிறோமோ இல்லையோ அது நம்மளை கூட்டிமே அந்த இடத்துல விட்டு நல்லது செய்ய வைக்கும். இதுதான் அந்த மகா சக்திக்கு வந்து தெரியுமே. இது எல்லாமே வந்துட்டு தகுந்த பயிற்சிகள்லாம் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட அந்த லைஃபையே வந்துட்டு மாற்றி கொடுத்துரும் அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அந்த தெய்வீக அந்த சக்தி, காந்த சக்தியாக இருக்கட்டும், மகா சக்தி, என்ன பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நமக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பார்க்க நல்லா திடகாத்திரமாக இருக்கான், நல்லா ஒரு வெரி பவர்ஃபுல் மேன் அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அவன் வெறும் கோமணம் கூட கட்டியிருப்பாங்க. ஆனால் பா நிறைய சித்தருங்க பாருங்கள், கோமணம் கட்டிகிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சிலர் அது கூட இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்துட்டு அவ்வளோ அந்த வைப்ரேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுதான் அந்த காந்த சக்தி. அதுதான் இது வந்து புரிஞ்சிக்காமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆ நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போக பட் ஆனால் அது கிடையவே கிடையாது. தோற்றத்தை வச்சு நம்ம அதை எடை போடவே முடியாது. அந்த மின்சார சக்தின்றது வந்துட்டு அது அவங்களுக்கு அந்த பிறவிலையும் அவங்களா அது ஏற்பாடு பண்ணி அவங்களோட உடலத்தை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு எல்லாத்தையும் துறந்து இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சக்தி வந்துட்டு இயற்கையே வந்துட்டு கொடுத்துரும். அந்த மகாசக்தி அவங்களுக்குள்ளே வந்துடும். ஏன்னா அவங்க வந்து மாறிடுவாங்க. அவங்க என்னவா இருந்தாலும் சரி அவங்களோட இது டோட்டலாக மாறிட்டுருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் அவங்க எப்போவுமே இருப்பாங்க. ஸோ இந்த மகாசக்தியை நம்ம வந்து கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நமக்குள்ளே இருக்கிறத நமக்காக மட்டுமாவது அட்லீஸ்ட் இது பண்ணி எடுத்து வரணுமா. ஏன்னா நம்ம சரியாயிட்டோம்னா நம்ம வீடு சரியாயிடும், நம்ம வீடு சரியாயிட்டால் இந்த சமூகம் சரியாயிடும். இதுதான் வந்துட்டு நமக்கு தேவை. நம்ம வந்துட்டு ஊரை திருத்தறலாம் போகிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்ம நம்ம சரி பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் வந்துட்டு சொல்கிறாங்க. மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது ஒரு சில அறிஞர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஹெர்பர்ட் கேரிங்டன் அப்படின்ற ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்சார வஸ் மின்சார வசீகர சக்தி அப்படின்றது ஒரு சிலர் பார்க்கும்போதே வந்துட்டு வெறுத்து ஐயோ இவங்கக்கிட்ட அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்துடும். ஆனால் ஒரு சிலரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அட்ராக்டிவ் வந்துட்டு வரும். அது வந்து நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நம்ம அவங்கக்கிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்குது, இவங்கக்கிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். நாம் இதுவும் வந்துட்டு அந்த காந்த சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களோட உடல்லேருந்து தன்னாலேயே வந்துட்டு வெளிப்படும். ஸோ இந்த வைப்ரேஷன், ஏன்னா அவங்க மனசளவில் அவங்க நல்லது தான் நினைப்பாங்க. ஸோ அதுதான் அந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்வெட் அவர் வந்துட்டு சொல்கிறாங்க. பெரிய பெரிய மகான்களெல்லாம் நம்ம போயிட்டு பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூடவே இருந்துடணுமோன்னு தோணும். நம்ம என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்துட்டோம்னா அவங்க கூட இருந்துட மாட்டோமா, அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே வர மாட்டோம். ஸோ நம்ம மைண்டு ஃபுல்லாகவே அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம் நம்ம. இது மாதிரியான இது எல்லாமே இருக்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா, மின்சார சக்தி சொல்லுவாங்க, காந்த சக்தி, ஆகர்ஷண சக்தி, இது மாதிரி நிறைய என்ன ஏதோ ஒரு பேரை வச்சு நம்ம சொல்லிக்க வேண்டியது தான். ஆனால் அந்த அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை அவங்க வெளியே கொண்டு வந்தது மூலமாக அவங்களுடைய ஆறா என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, அவ்வளோ பெருசாக விரிவடைஞ்சு அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களோட அந்த பாசிட்டிவ் வைப் வந்து எல்லாருக்குமே வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நம்மளும் அதை வந்து ஈர்த்துக்கிறோம். ஏன்னா நமக்குமே அதுதானே பிடிச்சிருக்கு. எல்லா மனிதனுமே நல்லவன் தான், யாருமே வந்துட்டு கெட்டவங்க அதெல்லாம் கிடையாது. பிறப்பால் எல்லாருமே நல்லவங்க தான். நம்மளுடைய வளரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் தான் நம்மளை வந்து மாற்றிடுது. இதுதான் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான். ஆனால் இந்த சக்தியை நம்ம பயிற்சிலாம் செய்கிறது மூலமாக, டெய்லியும் வந்துட்டு நம்ம செய்கிறது மூலமாக கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே நமக்குள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக எல்லாருமே நம்ம பண்ணிவிட்டு நம்மளோட அந்த உடல் அளவுலையும் இருக்கட்டும், மன அளவுலையும் இருக்கட்டும், நம்ம மிகப்பெரிய இது கொண்டு போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா புத்தர் வந்துட்டு ஒரு இதுக்கு போகிறாரு அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவரோட அந்த ஆறா இது வந்துட்டு பதினாறு கிலோமீட்டருக்கு வந்துட்டு அந்த ஆறா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குமா. அந்த பதினாறு கிலோமீட்டர் தாண்டி சொல்லலாமா புத்தர் வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு அவரோட ஆறா பாருங்க, அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்றத. இதே மாதிரி கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம். அதாவது அதுக்கும் நாங்கள்லாம் புத்தராக போகணுமா? கண்டிப்பாக இல்லவே இல்லை. இந்த மாதிரியான அதாவது நார்மலான லைஃப்பும் வாழ்ந்துக்கிட்டு இது மாதிரியான இதுவும் செய்கிறது மூலமாகவும் வந்துட்டு நம்மளோட லைஃப் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக போயிடும். நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை கஷ்டமே நம்ம ரொம்ப சுலபமாக முடிச்சுட்டு வெளியே வந்துடுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்கே தேடின்னு அங்கே தேடின்னு ஓடிக்கிட்டு அந்த இதுவே நடக்காது. பட் ஆனால் இதெல்லாம் செய்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கை நம்ம கைக்குள்ளே, நம்மளோட உள்ளங்கையில் வந்து எல்லாமே அடங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் செஷன் வரது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you universe.